தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் சந்தோஷமாக வாழ்க. சைவமும் தமிழும் தலைத்தோங்கட்டும். அன்பு உறவுகள் அனைவருக்கும் சந்தோஷமான காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து செட்டிவளையத்தில் இருக்கின்ற சோமநாத லிங்கேஸ்வரர் ஆலயத்தில் நாங்கள் வந்திருக்கின்றோம். மிகவும் சிறப்பான முறையில் இந்த கட்டட நிர்மாணங்கள் காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது இந்த நிர்வாக உறுப்பினர்களின் சேவைகளும் சிறப்பாக காணப்படுகின்றது. அத்தோடு ஒரு மனதுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷத்தை தருகின்றது இந்த சிவன் கோயிலில். அன்புமிகு சைவமை அடியார்களே, நீங்களும் வாருங்கள். மட்டக்களப்பில் செட்டிபாளையம் எனும் இடத்தில் சிறப்பாக வீற்றிருக்கும் என் பெருமானின் அருளையும் அருள் கடாட்சியத்தையும் நீங்களும் பெற்றுச் செல்லலாம். அன்போடு உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார்கள் ஆலய நிர்வாக சபையினர். கோயிலை வந்து சுற்றி காட்டுறேன்னு பாருங்கள். Thanks.